gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. அதனால் அப்படியே நொந்து நூலாகி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏதோ ஒன்று என்னை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு. தினமும் 2 வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் மறந்துட்டு இப்போ ஒரு வீடியோ தான் போடணுங்கிற ஒரு சூழல் இருக்குது. இதை பார்க்குறீங்களே, GMB housing society building கட்டுற இடத்துல ஒரு தெருவில் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. நம்ம செம்பரி ஆடெல்லாம் அப்படியே மேய்ச்சலுக்கு ரெடியாகி வந்துக்கிட்டு இருந்தது. முன்னாடி ஒருத்தர் ஒரு கொம்பை வச்சுக்கிட்டு கையில் ஒரு தகையை வச்சுட்டு நடந்து போயிட்டுருக்காரு. அந்த பார்த்தோன்னா அப்படியே அனைத்து ஆடுகளும் ஒரு 30-40 ஆடுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆடும் 7,000 ரூபா ஸ்டார்ட் பண்ணி 15,000 ரூபா 20,000 ரூபா வரைக்கும் விற்கும் அப்படின்ட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த செம்பரி ஆடு மேலே ஒரு கண்ணு உண்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற ஆடுகள்லாம் எங்கே புல் இருக்கோ எங்கே பச்சை தெரியுதோ அங்கே போய் பூந்து மேய ஆரம்பிச்சிடும். ஆனால் செம்பரி ஆடுகள் மட்டும் முனை ஆடு, முனை ஆடுன்னு சொல்லுவோம். அது முதல் ஆடு எந்த பக்கம் சாயுதோ எந்த பக்கம் போகுதோ அப்படி தான் அனைத்து ஆடுகளும் போகுது. எவ்வளோ மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, தண்ணீரில் நீந்தினா கூட சரி, செம்பரி ஆடுகளுக்கு அந்த மாதிரி ஒரு குணங்க. அதுதான் மனிதர்களை சொல்லுவாங்க, அவன் செம்பரி ஆடு கூட்டம் அப்படிம்பாங்க. காரணம் கேட்டினா நியாயமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, தவறான வழியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒருத்தன் என்ன சொல்றானோ அதை தான் எல்லாரும் கேட்பாங்க, அவன் பேச்சை தான் எல்லாரும் கேட்பாங்க. அதே மாதிரி தான் செம்பரி ஆடுகளும். முதல் ஆடு முன்னேறி போகிற ஆடு கொஞ்சம் வெடலையாக இருக்கு, கொஞ்சம் சுறுசுறுன்னு இருக்கும். அது ஓடுனா போதும், அது பின்னாடியே அனைத்து ஆடுகளும் ஓடிடுங்க. அதனால தான் செம்பரி ஆடு கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் மனிதர்கள் வந்து ரொம்ப அநாகரிகமாகவும் அக்கிரமமாகவும் ரொம்ப மனசு வலிக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க, மனசை நோகிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு கதைகளாக வெவ்வேறு நிகழ்வுகளாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆணவ கொலை, அக்கிரம கொலை, போலீஸ் ஸ்டேஷனில் கொலை, போலீஸ் ஸ்டேஷனில் கற்பழிப்பு, இன்னும் ஒரு கோவில்லையே கற்பழித்து கொலை பண்ணி புதைச்சி வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் ரொம்ப அராஜகம், அக்கிரமம், அநியாயம் அப்படியே அவுத்து போட்டுட்டு ஆடுதுங்க. இதுக்கெல்லாம் தண்டனை இறைவன் கொடுப்பான். பரவாயில்ல, அதை நம்ம வந்து காத்திருந்து நமக்கும் மற்றவங்களுக்கு கிடைக்கிற தண்டனை தான் நமக்கும் கிடைக்கும். ஏன்னா நம்மெல்லாம் உத்தமனும் கிடையாது, பித்தனும் கிடையாது. இந்த செம்பரி ஆடுகளுக்கு ஒரு லைக்கை போடுங்க, செம்பரி ஆடுகளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்க. இந்த ஆடுகளுக்கு தெரியாது வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ இறந்துருவோம், நம்மளோட கறிகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிடும்ன்ட்டு. இருந்தாலும் gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.